வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியானது அது COOPERATIVE ரெக்ரூட்மெண்ட் வந்து விரைவில் வரப்போகுது. அதாவது மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில கூட்டுறவு வங்கிக்கான அறிவிப்பு வந்து விரைவில் வெளிவரலாம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது எப்போ வருங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க. அதாவது செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே நமக்கான அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அவங்க நோட்டிஃபிகேஷன் சொன்ன டேட்லேருந்து ஒரு 45 டேஸ்லேயோ இல்லை ஒரு 60 டேஸ்லேயோ வந்து நமக்கான EXAM வச்சுருவாங்க. ஸோ அதற்கு நிறைய பேர் நான் இப்போ இருந்தே தயாராகிறோம், எனக்கு வந்து ஒரு கிளியர் கிளாரிட்டி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க. ஸோ COOPERATIVE EXAM prepare பண்ணுறதுக்காக ஸோ இன்றைய காணொலியான ஒரு அறிமுக வகுப்பு, சரிங்களா, ஒரு இன்ட்ரோடக்டரி கிளாஸாக இருக்க போது உங்களுக்கு பேசிக்காக வந்து நம்ம என்னென்ன குவாலிஃபை இருக்கணும், என்னென்ன EXAM PATTERN வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இன்றைய காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் COOPERATIVE EXAM அது ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதாவது இந்த நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பேசிக் வந்து இந்த COOPERATIVE பேங்க் ரெக்ரூட்மெண்ட் வந்தால் மத்திய கூட்டுறவு ஒரு சில பேர் வந்து டவுட்டை கேட்குறாங்க. அது டிசிபின்னா டிஆர்பினா என்ன, எஸ்ஆர்பினா என்ன அப்படின்னு டவுட் கேட்குறாங்க. டிஆர்பினா டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அது மாவட்ட அளவிலான ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறவங்க. எஸ்ஆர்பினா ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அது தமிழ்நாட்டில் ஹெட் ஆஃபீஸ் லெவலில் உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்கான பணியை செய்கிறவங்க. ஓகேவா? ஸோ இதில் யாருக்கும் குழப்பம் இருக்காது அப்படின்னு நம்புகிறேன். ஓகேங்க. DCCB வந்து அது டிஸ்ட்ரிக்ட் COOPERATIVE பேங்க் வந்து யார் எடுப்பாங்கன்னா அது DRB மாவட்ட அளவிலான ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் அதை பண்ணுவாங்க. அது ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அது தனியாக பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இது பற்றியான குழப்பங்கள் இனி வரக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம வந்து பேசிக்காக வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் நீங்கள் EXAM எழுதணும், அப்ளை பண்ணணும்னா என்ன தேவை அப்படின்னா, நீங்கள் இந்த EXAM ப்ரிப்பேர் பண்ணுறவங்க முதல்ல நீங்கள் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிகிரி வந்து கரஸில் முடிச்சிருக்கலாம், ரெகுலரில் முடிச்சிருக்கலாம், ஆனால் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகே, சரிங்க. நான் வந்து இப்போ தான் இந்த டிசி கோர்ஸ் படிக்கிறேன், இப்போ தான் நான் அப்ளை பண்ணி கிளாஸ் போகிறேன், 2 நாள் தான் ஆகுது. நான் அப்ளை பண்ண முடியுமானா கண்டிப்பாக நீங்கள் பண்ண முடியும். அதாவது டிசிஎம் கோர்ஸ் மட்டும் இந்த ஆப்ஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சரிங்க, நான் வந்து ஹையர் டிப்ளமோ படிக்கிறேன், எனக்கு அந்த ஆப்ஷன் இருக்கான கிடையாது, ஹையர் டிப்ளமோவுக்கு கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. அது கூட்டுறவு சங்கங்கள் நடத்தும் இந்த COOPERATIVE மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹையர் டிப்ளமோ படிச்சீங்க, இப்போ தான் சேர்ந்துருக்கீங்கன்னா அந்த ப்ரொவிஷன் கொடுக்கல, அதையும் நான் சொல்லிடுறேன். அப்போ நீங்கள் வந்து கூட்டுறவு சங்கங்கள் நடத்தும், COOPERATIVE யூனியன் நடத்தும் diploma in cooperative management course வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க ரெகுலராக போகிறீங்க, 5 நாள் தான் அது 10 நாள் ஆகணும்னு கவலை கிடையாது. ரெக்ரூட்மெண்ட் வந்தால் நீங்கள் எலிஜிபிள் டு அப்ளை. சரிங்க, நான் வந்து கோர்ஸ் படிச்சுக்கிறீங்க, இந்த EXAM அதாவது எழுதி நான் பாஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு வேலை போட்டு கொடுத்துருவாங்கன்னா கண்டிப்பாக வேலை போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அவங்ககிட்ட ஒரு பாண்டு போடுற மாதிரி இருக்கும். எப்போ வந்து இந்த கோர்ஸ் முடிக்கிறேனோ அப்போ வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்ட்டு நீங்கள் ஒரு பாண்டு போட்டுட்டு இந்த கோர்ஸ் முடித்த உடனே நீங்கள் போய் வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க, அப்படி யாராவது போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரிஞ்ச நண்பர் கூட இப்போ வந்து கோர்ஸ் படிச்சுட்டு தான் இருக்கார். ஆனால் அது கையில் அவர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கையில் வச்சுருக்காரு. சரிங்களா? அதனால் வந்து கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அப்படிங்கிற கவலை வேண்டாம். நீங்கள் வந்து இந்த கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணி EXAM வந்து கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வயதை பற்றியான ஒரு பயம் இருக்கும். எனக்கு 40 வயசாயிடுச்சு, 38 வயசாயிடுச்சு, நான்லாம் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. அது யார் யாருக்கெல்லாம் ஏஜ் லிமிட் கிடையாதுன்னு சொல்லிடுறேன். அது BC, BC Muslim, MBC, DNC, SC, ST, SCA இந்த பிரிவினரை சேர்ந்த இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. சரிங்களா? அவங்க வந்து there is no age லிமிட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏஜ் லிமிட்டே கிடையாது. யாருக்கு ஏஜ் லிமிட் உண்டுன்னா ஓப்பன் கேட்டகரி, யாருக்கெல்லாம் இடஒதுக்கீடு இல்லையோ, ஓப்பன் கேட்டகரி ஓப்பன் காம்படிஷனில் வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து 32 ஏஜ் லிமிட்டாக வச்சுருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த ஏஜ் லிமிட்டை வர்ற பையன் வந்து யாருக்கும் தேவையில்லை. இந்த கம்யூனிட்டி சேர்ந்தீங்கன்னா நீங்கள் எந்த வயசு வரைக்கும் அப்ளை பண்ணி இந்த EXAM எழுதலாம். சரிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த EXAM எழுதுறேங்க. சரிங்களா? என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அதாவது மொத்தம் வந்து 200 மார்க் வந்து பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அது 200 மதிப்பெண். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 170 வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிட்டன், 170 வந்து உங்கள் ரிட்டன் மார்க்கு. ஓகேவா? அது தேர்வில் வந்து 200 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? 200 கொஸ்டினில் அதை மார்க்கை வந்து 170க்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. 170க்கு வந்துருச்சுங்களா? ஸோ ரிமைனிங் வந்து 30 மார்க் வந்து என்னன்னா நேர்முக தேர்வு. ஓகேவா? அப்போ டோட்டலாக வந்து 200. இதையே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து ரெண்டாவது டிவைட் பண்ணி 85, அப்புறம் வந்து இன்டர்வியூக்கு 15, 100 மார்க்குங்க அப்படிங்கிறத ரவுண்டாக கூட கொண்டு வரலாம். ஓகேவா? சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்னில் தான் அவங்க வந்து தேர்வு பாடத்திட்டம் நடைமுறைகள் இருக்குது. ஓகேவா? அதனால வந்து பெருவாரியான மார்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரிட்டன் மார்க்கு தான். நீங்கள் அதில் ஹை மார்க் எடுத்தாலே இன்டர்வியூலாம் அசால்ட்டாக அட்டன் பண்ணலாம். அப்படி நான் சொல்லி அட்டன் பண்ணி ஒரு சில பேர் எந்தவித இடர்பாடு இல்லாமல் யார்ட்டையும் எந்த பைசாவும் கொடுக்காம வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து உங்களுடைய என்டையர் ஃபோக்கஸ் வந்து நீங்கள் ரிட்டனில், அதாவது எழுத்து தேர்வில் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் எழுத்து தேர்வு ஹை மார்க் எடுத்துட்டாலே இன்டர்வியூ வந்து எல்லாருக்கும் இப்போ 15 மார்க்குனா ஆவரேஜாக எல்லாருக்கும் 8 மார்க் போட்டு தான் ஆகணும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் பேசுகிறத வச்சு இருக்குது, ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து ரிட்டனில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஓகேவா? ரிட்டன் மார்க் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சில பேர் இடைத்தரகர் நான் வாங்கி தரேன் நீங்கள் தரேன்னு காசை கட்டி ஏமாந்துடாதீங்க. நீங்கள் ரிட்டன் மதிப்பெண் இல்லைன்னா நீங்கள் அதை பொறுத்தா நீங்கள் வேலையை வாங்க முடியும். அதனால் வந்து சில பேர் காசு கேட்பாங்களா அது கேட்பாங்கன்ட்டு என்கிட்டயே நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். பியூர் மெரிட்டில் தான் எடுக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் உங்கள் மேலே வந்து நம்பிக்கை வச்சு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாங்கிடலாம், ஓகேவா? ஸோ கடந்த ஆண்டு 2023 நவம்பரில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க 2023. ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேருந்து அடுத்து ஒரு 45 டேஸ்லேயே வந்து தேர்வு வச்சுட்டாங்க. திருநெல்வேலி தூத்துக்குடி மட்டும் இந்த வெள்ளம் வந்தால ஒரு 2 வாரம் 3 வாரம் கழிச்சு தான் வச்சாங்க. ஸோ மற்றபடி பக்காவாக வச்சு முடிச்சுட்டு உடனே ஒரு 1 மந்த்லேயே ஒரு ரிசல்ட்டை போட்டாங்க, இன்டர்வியூ வச்சாங்க, வேலையிலும் ஜாயின் பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஸ்பீடாக இருப்பாங்க. கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு படிக்க டைம் இல்லை. ஏன்னா வந்து 45 டேஸில் வந்து பாதி பேர் அப்ளை பண்ணுறதுக்கு பாதி நேரம் எடுத்துட்டாங்க. ரிமைனிங் ஒரு மந்த் இருக்குது. அந்த 1 மந்தில் எவ்வளோ பேர் படிச்சுப்பான்னு நினைக்கிறீங்க, சரிங்களா? அப்போ ஏற்கனவே டிஎன்பிசிக்கு அந்த ஜிஎஸும் தமிழும் படிச்சுட்டு வந்தாங்க. இந்த COOPERATIVE சப்ஜெக்ட் கொஞ்சம் படித்தோடனே ஓரளவு வேலை கிடச்சிச்சு. ஆனால் வந்து இவங்க வந்து 200 கொஸ்டின் கேட்குறாங்கல்ல, 200 கொஸ்டினில் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 130 கொஸ்டின்ஸ் வந்து இந்த COOPERATIVE சப்ஜெக்ட்னு கேட்குறாங்க. ரிமைனிங் 70 to 80 தான் வந்து நமக்கு ஜிஎஸ், தமிழ் ப்ளஸ் வந்து மேக்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் இந்த சப்ஜெக்ட் வருது. அப்போ நீங்கள் மெயின் ஃபோக்கஸாக வந்து COOPERATIVE சப்ஜெக்ட் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில பேர் நினைப்பீங்க, அதாவது நான் வந்து COOPERATIVE கோர்ஸ் படிக்கிறேன், அங்கேயே இவ்வளோ பெரிய புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அது போதுமானா அப்படின்னு நினைப்பீங்க. சரி, வந்து அதுவே போதுமானதான். ஏன்னா 50% கொஸ்டின்ஸ் அதெல்லாம் வரப்போகுது. ஆனால் வந்து அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக வந்து நீங்கள் லைன் பை லைனாக படிக்க முடியுமான்னு தெரியல, ஓகேவா? ஸோ இதுக்குன்னு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து கொஞ்சம் டெடிக்கேட்டடாக வந்து நீங்கள் EXAM பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிச்சு தான் ஆகணும், ஓகேவா? ஸோ அப்படி வந்து படிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து Bharat Exam Academy வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து STUDY MATERIAL வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், ஓகேவா? இந்த COOPERATIVE வந்து 200க்கு 120 130 கொஸ்டின் கேட்குறாங்களே, அந்த COOPERATIVE பக்காவான study material, syllabus covered study material வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து முந்தைய ஆண்டுகளில் வந்து வெறும் பிடிஎஃபாக தான் வந்து STUdy MATERIAL சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பைரல் பைண்டிங் வந்து புக்காகவே வந்து வீட்டுக்கு குரியர் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ அந்த STUdy MATERIAL வேணுங்கிறவங்க வந்து இந்த டிஸ்பிளேயில் வாட்ஸ்அப் சார்ஜ் பண்ணி வாங்கி பயன் பெற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா 80க்கு மேற்பட்டவர்கள் வந்து நமது மூலமாக நம்ம STUDY MATERIAL படித்தவங்க மூலமாக வந்து வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதே சிலபஸ் அப்டேட்டடாக தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்ப்யூட்டரில் வந்துமே ஒரு 15 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதில் 13 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கிளாஸஸ் எடுத்து வந்து அப்படியே வந்திருந்தது. நம்ம வீடியோ பார்த்துட்டு போனால் கூட வந்து கம்ப்யூட்டரில் நிறைய பேர் நல்லா மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோ நீங்கள் செக் பண்ணி கமாண்டை செக் பண்ணாலே நீங்கள் வந்து நம்மளைய உண்மைத்தன்மையை சோதித்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து செப்டம்பர் 5 வந்து TEST BATCH ஸ்டார்ட் பண்ணுறோங்க. சரிங்களா? அது இந்த EXAM வந்து எப்போ வேணால் வரலாங்கிற அடிப்படையில் இருக்கிறதுனால வந்து ஏன்னா வந்து இப்போ காம்படிஷன் கூடிடுச்சு. ஸோ அதுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் 90% படித்து வந்தால் தான் அடுத்து நீங்கள் ஏன்னா ஒரு 10 to 15 days apply பண்ணுறதுலே ஓடி போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் டைம் இருக்குன்னா நீங்கள் வந்து அதுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கணும். அப்போ போய் வந்து அப்போ தான் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வருஷம் வருஷம் படிப்பீங்க, ஆனால் வேலை வாங்க மாட்டீங்க. அதனால் வந்து இப்போ இருந்தே அதாவது நம்ம வந்து ஒரு வெல் பிளானடாக நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்களும் கோஆப்ரேட்டிவில் வந்து ஒரு பேங்க்கில் வந்து நீங்கள் வேலை பார்க்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு STUdy MATERIAL TEST BATCH எதுவும் தேவைப்படுது அப்படின்னா இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் சாட் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து ரெகுலராக வந்து நம்ம கிளாஸஸ் பண்ண போகிறோம். அடுத்த நாள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அனலைஸ் பண்ணி வீடியோ வந்து வரப்போகுது. ஸோ புதுசாக பார்க்குறவங்க, COOPERATIVE EXAM prepare பண்ணுறவங்க, வேலை வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.